ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எண்ணெய் கத்திரிக்காய் வறுத்த மசாலா குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். நான் அரிசி கழுவுன தண்ணியில் வந்து முள் கத்திரிக்காங்க குட்டி குட்டியாக அது வந்து நல்லா நீக்கிட்டு அந்த முள் சதெல்லாம் எடுத்துட்டு நல்லா அலம்பி கட் பண்ணி நாலு வாக்காக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம தேவையான அளவு ஒரு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வந்து இது கலராக மாறுற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணுங்க. சேஞ்ச் ஆகிட்டு அது தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு தனியாக இன்னொரு பாத்திரத்தில் தனியா, வெந்தயம், கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா போட்டுக்குங்க. போட்டு கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த பிறகு தேங்காய் ஒரு கொஞ்சம் ஒரு காமுடி தேங்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வறுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி வதக்கி எடுத்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஒன்றரை தக்காளி நான் எடுத்துருக்கேங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ரெட் சில்லி ரெண்டு ஸ்பூன், தனியா பவுடர் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கலர் கலக்கி விடுங்க. அந்த மிளகாத்தூள் வாசம் வந்து நல்லா போகணும். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காய் எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டு அந்த மசாலா கூட நல்லா வந்து பெரட்டி விடுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சமாக நான் புளி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கரைச்சி. அந்த புளி தண்ணியும் விட்டுக்கலாம். நல்லா குழம்பு இந்த மாதிரி கொதித்து வரணுங்க. கொதித்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மசாலாவை வந்து அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சிங்கன்னா இந்த மாதிரி குழம்பு சூப்பராக வருங்க. கண்டிப்பாக வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த குழம்பு நீங்கள் நாளைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிபொலியாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.